தப்பான எண்ணம், தப்பான மனப்பான்மை, தப்பான உணர்வு, இதெல்லாம் விஷத்தை விட ரொம்ப ரொம்ப அதிகமாக சேதம் விளைவிக்க முடியும். அந்த ஒப்பந்தத்தோட தர்மம் என்னன்னா, எதிரில் இருக்கிறவனை விட நீங்கள் புத்திசாலியாக இருக்கணும்னு தான். உங்களை குறைச்சி மதிப்பிடாதீங்க. உங்கள் சொந்த முட்டாள்தனத்தை குறைச்சி மதிப்பிடாதீங்க. பக்தின்றது உங்களை நீங்களே அழிச்சிக்கிற ஒரு கருவி.
A tool to destroy.
உங்கள் நோக்கங்கள், உங்கள் கருத்துக்கள், உங்கள் கனவுகள் எல்லாத்தையும் அழிச்சிக்கிற ஒரு கருவி. அப்படி செய்யும்போது
You become.
நீங்கள் ஒரு சின்னஞ்சிறு ஜீவனாக இருக்காம இந்த பிரபஞ்சத்தில் எந்த அடையாளமும் இல்லாத ஒரு சிறு துகளாக மாறி இறைவனோட கையே நீங்களாக ஆயிடுவீங்க. பக்தின்றது நீங்கள் செய்கிற ஒரு ஒப்பந்தம் இல்லை. இப்போ பக்தின்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப ஒப்பந்தங்கள் நடக்குது. ஒப்பந்தம் பேசுகிறவங்களும் பக்தர்களும் ரெண்டு விதமான மனுஷங்க. ஒருத்தர் கடைத்தெருவுக்கு சொந்தக்காரன், இன்னொருத்தர் இறைவனுக்கு சொந்தக்காரன். இது ரெண்டும் முற்றிலும் வேற வேற உலகங்கள். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எந்த நேரத்தில் நீங்கள் ஒரு ஒப்பந்தம் பேச உட்கார்றீங்களோ அந்த ஒப்பந்தத்தோட தர்மம் என்னன்னா, எதிரில் இருக்கிறவனை விட நீங்கள் புத்திசாலியாக இருக்கணும்னு தான். நீங்கள் முட்டாள்தனமான ஒப்பந்தம் பண்ண விரும்ப மாட்டீங்க தானே. ஒப்பந்தம் பேச உட்காரும்போது மற்றவங்களை விட புத்திசாலியாக இருக்கணும்னு தான் பார்ப்பீங்க. இந்த மனநிலையோடு நீங்கள் இறைவன்கிட்ட போனீங்கன்னா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தோத்துட்டீங்க. இந்த மாதிரி எண்ணத்தோட நீங்கள் இயற்கையோட உட்காந்தா, உங்கள் குருக்கிட்ட உட்காந்தா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தோத்துட்டீங்க. நீங்கள் ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்க கூட வேணாம், ஏற்கனவே தோத்துட்டீங்க.
உங்களால் ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா அடிப்படை நோக்கமே தோற்று போச்சு. அப்புறம் என்ன பண்ண போகிறீங்க? அதனால் உங்கள் மூளையில் இருக்கிற ஒரு முட்டாள்தனமான ஒப்பந்தத்துக்காக பக்தியோட அசாத்திய சக்தியை இழந்துடாதீங்க. என்னத்தை கேட்க போகிறீங்க? இந்த படைப்போடையும் படைத்தவரோடையும் என்ன மாதிரி ஒப்பந்தம் போட முடியும்? முட்டாள்தனமான ஒப்பந்தம் தான் போட முடியும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் என்னென்ன சாத்தியங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்த கொஞ்சம் நஞ்ச அர்த்தமில்லாத விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஒருவேளை நீங்கள் படைப்பின் மூலமான ஒரு சக்தியோட தொடர்பில் இருந்தால், குறைஞ்சபட்சம் அந்த சக்தியோட சந்நிதியில் இருந்தால் கூட, நீங்கள் எனக்கு வேலை வேணும், எனக்கு கல்யாணம் ஆகணும்னு கேட்டால் எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்கும். அந்த சக்திக்கு என்னென்ன தெரியும்னு உங்களுக்கு தெரியாது. என்ன வேணும்னாலும் என்ன செய்யுங்கன்னு சொல்கிறது தானே சிறந்தது. அந்த படைப்பின் மூலத்தோட தொடர்பு கிடைச்சிருக்கும் போது என்ன வேணும்னாலும் என்கிட்ட செய்யுங்கன்னு விட்டுடுறது தானே நல்லது. இல்லை இல்லை, எனக்கு வேலை வாங்கி கொடுங்க, எனக்கு சம்பள உயர்வு வேணும், எனக்கு பதவி உயர்வு வேணும், இப்படி நீங்கள் செய்யாதீங்க. எப்போதாவது உங்களை விட பெருசாக தெரிகிற ஏதாவது உன்னோட சந்நிதியில் நீங்கள் இருக்கும்போது அந்த நேரத்தில் ஒப்பந்தம் பேச முயற்சி பண்ணாதீங்க. சும்மா வாயை மூடிக்கிட்டு இருங்க. எப்படி வாங்கிக்கலாம்னு பாருங்க. அதுதான் பக்தி. இறைவனோட கையாக மாறுறது. உங்கள் மூளையில் எவ்வளோ பெரிய ஒப்பந்தமாக தோணினாலும் அதை விட மிகப்பெரிய சாத்தியம்னு புரிஞ்சுக்கணும். ஒப்பந்தங்கள் எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டே இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஒரு வாழ்க்கையிலையும் சாவுலையும் ஒப்பந்தங்கள் நடந்துகிட்டே இருக்குது. ஒப்பந்தங்களில் இருந்து பக்தி நிலைக்கு வர்றது ஒரு பெரிய மாற்றம். இது எப்படின்னா, நான் உங்களுக்கு அசுத்தமான ஒன்றை கொடுத்தா நீங்கள் எனக்கு நறுமணமும் அழகானதுமான ஒன்றை தருவீங்களா? இல்லை, நான் உங்களுக்கு அசுத்தத்தை கொடுத்தா நீங்கள் எனக்கு இன்னும் அதிகமாக அசுத்தத்தை தான் கொடுக்க நினைப்பீங்க. ஆனால் இந்த பிரபஞ்சம் எப்படி வேலை செய்யுதுன்ற பாருங்கள். நீங்கள் இந்த மரத்துக்கு அசுத்தத்தை கொடுத்தா அது உங்களுக்கு பூக்களை தருது இல்லையா? இதுதான் தெய்வீகத்தோட வழி.
நீங்கள் நிஜமாகவே நீங்கள் ஒரு பக்தனாக மாறினா நீங்கள் தெய்வீகத்தோட கையாக மாறுவீங்க. அப்படித்தான் இருக்கும். உங்கள் மேலே எரியப்படுற எதுவும் உங்களுக்கு ஊட்டச்சத்தாக இருக்கும். உங்களுக்கு வர்ற எதுவும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஏன்னா எது வந்தாலும் அது எப்படி அழகான ஒன்றா மாற்றுறதுன்னு உங்களுக்கு தெரியும். அதுதான் பக்தி. ஒப்பந்தங்கள்னா நீங்கள் பூக்களை பெற விரும்புகிறீங்க, அசுத்தத்தை வேற யாருக்காவது கொடுக்க விரும்புகிறீங்க. நீங்கள் அந்த ஒப்பந்தம் செஞ்சால் அதுக்கப்புறம் நீங்கள் ஒதுக்கப்படுவீங்க இல்லையா? எல்லா கூட்டத்திலிருந்தும் நீங்கள் ஒதுக்கப்படுவீங்க, அல்லது கடைசியாக இந்த பிரபஞ்சத்தோட போக்கிலிருந்தே ஒதுக்கப்படுவீங்க. யோகான்னு சொல்லும்போது நாம் ஒன்றிணைறதை பற்றி பேசுகிறோம். ஒன்றிணைறதுனா நீங்கள் இங்கே தனியாக ஒரு ஜீவனாக இருக்க மாட்டீங்க. நீங்கள் இங்கே தெய்வீகத்தோட பகுதியாக இருக்கீங்க. நீங்கள் இங்கே படைப்போட படைத்தவரோட ஒரு பகுதியாக இருக்கீங்க. நீங்கள் எல்லாத்தோடையும் ஒன்றா ஆறீங்க. நீங்கள் சொந்தமாக ஏதோ செஞ்சிட்ருக்கிற ஒரு சின்ன ஜீவன் இல்லை. ஆனால் சுதந்திரம்னு சொல்கிற இந்த குழந்தைத்தனமான எண்ணம், நீங்கள் உங்கள் சொந்த விருப்பப்படி இருக்க விரும்புறது இல்லையா? தப்பான எண்ணம், தப்பான மனப்பான்மை, தப்பான உணர்வு, இதெல்லாம் விஷத்தை விட ரொம்ப ரொம்ப அதிகமாக சேதம் விளைவிக்க முடியும். அதனால தான் அசத்தோமா சத்கமய, அசத்தோமா சத்குரு நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே. இல்லை, உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலையும் நீங்கள் இதை சொல்லணும். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் நீங்கள் உண்மை இல்லாததுலேருந்து உண்மைக்கு பயணிக்கிறீங்க. இல்லைன்னா உண்மை இல்லாததை உங்கள் மனசு உண்மையாக காட்ட முடியும். உங்கள் மனசில் உண்மை இல்லாததை உண்மையாக மாற்றிட்டீங்கன்னா அந்த பொய் உங்கள் வாழ்க்கை முறையையே விஷமாக்கிடும். அப்புறம் ஏன் துன்பம் உங்களை தேடி வருதுன்னு யோசிப்பீங்க. அது கட்டாயம் வரத்தான் செய்யும். வேறு வழி என்ன இருக்குது? அப்படி வரலன்னா ஏன் வாழ்க்கை தோற்று போச்சுன்னு அர்த்தம். தப்பு பண்ணிட்டு இருக்கும்பொழுது துன்ப கட்டாயம் வரணும் தானே. ஒருத்தர் ரொம்ப கவனமாக மரத்தில் ஏறினார். இன்னொரு முட்டாள் ஓடி போய் ஏற முயற்சி பண்ணி கீழே விழுந்துட்டார். அப்படி அவருக்கு ஒன்றும் ஆகலைன்னா மரத்தில் ஏற தெரிஞ்ச ஒரு முட்டாள்னு தானே அர்த்தம் இல்லையா? ஆமாவா இல்லையா? இல்லையா? அப்படித்தானே? கவனமாக இருந்து சரியான முறையில் ஏதாவது செய்கிறதுக்கு தேவையான திறமையை கற்றுக்கிட்டவருக்கும் எந்த விஷயத்துலையும் கவனம் செலுத்தாத முட்டாளுக்கும் ஒரே மாதிரி நடந்துச்சுன்னா எல்லாத்துலேயும் கவனம் செலுத்தினவரும் முட்டாள் தானே, இல்லையா? அதனால் நான் துன்பத்துக்கு எதிரானவன் இல்லை. நீங்கள் துன்பப்படக்கூடாதுன்றது தான் என் விருப்பம். ஆனால் நீங்கள் முட்டாள்தனமாக இருந்து உங்களுக்கு நீங்களே முட்டாள்தனமான காரியங்கள் செய்யணும்னு நினச்சா நீங்கள் கட்டாயம் துன்பப்படணும். ஏன்னா துன்பம் வந்தால் தான் முட்டாள்தனமான காரியங்களை பண்ணுறதை நிறுத்துவீங்க. உங்களுக்கு காயம் ஒன்று ஆறிக்கிட்டு இருக்கு, நீங்கள் அதை
பண்ணுறீங்க தானே? பண்ணுறீங்க தானே?
அது ரொம்ப ஆழமாக போச்சுன்னா அது வலிக்கும், நீங்கள் நிறுத்திடுவீங்க. ஒருவேளை வலிக்கலைன்னா உங்கள் குடல் வரைக்கும் கிழிச்சுப்பீங்க. சரிதானே? உங்களை நீங்களே குறைச்சி மதிப்பிடாதீங்க. உங்கள் உடம்புல உண்மையிலேயே வலியே இல்லைன்னா நீங்கள் சத்சங்கத்தில் உட்காந்துருக்கும்போது சுவிங்கம் ஊதுற மாதிரி தெரியுமா, உங்கள் நுரையீரலை ஊதி காட்டுவீங்க. எவ்வளோ பெரிய நுரையீரல் உங்களுக்கு இருக்குன்னு எனக்கு காட்டுறதுக்கு. ஆமாம், நீங்கள் அப்படி செய்வீங்க. உங்களை குறைச்சி மதிப்பிடாதீங்க. உங்கள் சொந்த முட்டாள்தனத்தை குறைச்சி மதிப்பிடாதீங்க. யாராவது உங்களை கவர்றதுக்கு வேறு ஏதாவது செஞ்சால் நீங்கள் உங்கள் குடலெல்லாம் எடுத்து, ஏன்னா ஊசி முனை கூட தொட்டா அவ்வளோ கடுமையாக வலிக்குது. எங்கெல்லாம் உங்களுக்கு வலி தெரியாதோ, மரத்தோட வலி தெரியாது, மிருகத்தோட வலி தெரியாது, மற்ற எல்லாத்தோட வலியும் தெரியாது. அந்த எல்லாத்தையும் வெட்டி வெட்டி வெட்டிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? இந்த ஒன்று மட்டும்தான் தெரியும். அதனால் இதை பாதுகாக்கிறீங்க. பரவாயில்ல, நல்லா தான் செய்கிறீங்க. குறைஞ்சபட்சம் இந்த அளவாவது தெரியுது. இது விரிவடையணும், அவ்வளோதான். இப்போது இதோட வலி தெரியறதால இதை நல்லா பார்த்துக்கிறீங்க. மலையோட வலியை உணர ஆரம்பிச்சிங்கன்னா மலையையும் நல்லா பார்த்துப்பீங்க. பிரபஞ்சத்தோட வலியை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாத்தையுமே நல்லா பார்த்துக்குவீங்க இல்லையா? யோகான்னா அதுதான், ஒன்றிணைறது, எல்லாமே உங்களோட ஒரு பகுதியாக ஆயிடுது. பக்தின்றது அந்த பரிமாணம் தான். உங்களுக்கும் மற்றதுக்கும் இடையே இருக்கிற எல்லைகளை ரொம்ப எளிமையாக அழிச்சுடும்.